பாலக்கோடு திமுக அலுவலகம் முன்பு புதியதாக நியமிக்கப்பட்ட திமுக தெற்கு ஒன்றிய பொறுப்பாளராக ஆனந்தனுக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு. திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் இன்று வெளியிட்ட அறிவிப்பில், தருமபுரி திமுக மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட ஜெர்தலாவ், தண்டுகாரன் அள்ளி, கரகத அள்ளி, எர்ரன் அள்ளி, பேளார அள்ளி, காட்டம்பட்டி உள்ளிட்ட 6 ஊராட்சிகளை உள்ளடக்கிய பாலக்கோடு தெற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளராக ப. ஆனந்தன் அவர்களை நியமித்து உத்தரவிட்டார். இவர் ஏற்கனவே ஜெர்தலாவ் ஊராட்சி மன்ற தலைவராகவும் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட தலைவராகவும் கட்சியில் நீண்ட காலம் பல்வேறு பொறுப்புகளில் பணியாற்றி வந்தார். அவருக்கு தெற்கு ஒன்றிய பொறுப்பாளராக பதவி வழங்க பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் மண்டல பொறுப்பாளர் எ.வ.வேலு, தருமபுரி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்.ஆர்.கே. பன்னீர்செல்வம், மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி. பழனியப்பன், தருமபுரி எம்பி வக்கீல் ஆ.மணி மற்றும் மூத்த நிர்வாகிகள் பரிந்துரை வழங்கியிருந்த நிலையில் ப. ஆனந்தன் அவர்களை பாலக்கோடு ஒன்றிய கழக செயலாளராக தலைமை கழகம் அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையான இன்று மதியம் 1 மணிக்கு பாலக்கோடு திமுக அலுவலகம் முன்பு புதிய தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஆனந்த் அவர்களுக்கு தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் மாலை அணிவித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் வி.எம். நாகராஜன், ஒன்றிய அவைத்தலைவர் ராஜாமணி, ஒன்றிய துணை செயலாளர் அண்ணாமலை, கிளை செயலாளர்கள் இருசன் செல்வம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மணி குட்டி, மாவட்ட பொறியாளர் அணி துணை தலைவர் அழகுசிங்கம், நிர்வாகிகள் அருள் சின்னசாமி, திம்பம்பட்டி கணேசன், ராஜா, மாதன், சிவசங்கர் மற்றும் திரளான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.